வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. உணவு பாதுகாப்புத்துறை மூலமாக பயிற்சி வகுப்புகள் அக்டோபர் மாதம் 29 மற்றும் 30 2 நாட்கள் பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. அதில் உணவின் தரத்தையும் பாதுகாப்பையும் மேம்படுத்தும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி பெற்ற அனைவருக்கும் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் பாலகிருஷ்ணன், காரை மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் மற்றும் புதுச்சேரி நுகர்வோர் அமைப்பின் தலைவர் திருமுருகன், நுகர்வோர் அமைப்பின் மாநில செயலாளர் சிவகுமார், சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இணை செயலாளர் வெங்கடேஷ், ஹோட்டல் சங்க செயலாளர் முகமது ஜகபர், முகமது சுபீர் மற்றும் ஐயங்கார் மேலாளர் பிந்து ஆகியோர் சான்றிதழ் வழங்கினார்கள். காரைக்கால் உணவக உரிமையாளர்கள் இதுபோன்று தொடர்ந்து பயிற்சிகள் வழங்கும்படி கேட்டுக்கொண்டனர். மாநில செயலாளர் சிவகுமார் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்ச்சி தொகுப்பினை ஜோதி என்கின்ற புஷ்பவள்ளி அவர்கள் தொகுத்து வழங்கினார்கள். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை புதுச்சேரி நுகர்வோர் கூட்டமைப்பின் மாநில செயலாளர் சிவகுமார் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்.
டூரிஸ்ட் பயனடைவாங்க அப்படிங்கறதுனால சொல்றேன். இந்த
நிறைய கைத்தட்டுங்க நமக்கு.
நாம் எப்படி ஒரு உணவகத்துக்கு சென்று உணவு அருந்துவோமோ அதே அளவில் நாம் கொடுக்குற அளவுக்கு நம்ம காரைக்காலில் ஒரு ஒரு உணவும் சரி, ஒரு ஒரு ஸ்பெஷல் நம்ம காரைக்காலில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சினிமாக்காரவங்களாம் தேடி தேடி வந்து காரைக்காலில் வந்து உணவு சாப்பிட்ற நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது.
இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அண்ணாச்சி மூலமாக சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க சிவகுமார் சார் சொன்னாங்க. இப்போது நம்ம தான் வந்து நிறையா சொன்னேன், இந்த ஒரு மாதமாக வந்து கண்டினியூஸாக அவங்க சிவகுமார் அண்ணனும் நிறைய இதுக்காக ஒர்க் பண்ணாங்க. நிறையா ஹோட்டலுக்கு அனுப்பணும், அப்புறம் அந்த லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணோம், ஒரு குரூப்பு வாட்ஸ்அப் குரூப் செஞ்சு ஸோ பண்ணோம். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
அரசு கல்லூரி உதவி பேராசிரியர்கள் பதவி உயர்வு கோரி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணியாற்றும் உதவி பேராசிரியர்கள் தங்களுக்கான பதவி உயர்வுகள் 15 ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருப்பதை கண்டித்தும் UGC 2018 விதிமுறைகளை உடனடியாக அமல்படுத்த வேண்டியும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணியாற்றும் பெரும்பான்மை கல்லூரி பேராசிரியர்கள் காரைக்கால் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் வாயிலுக்கு அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். UPSC மூலம் பணியில் இணைந்த கல்லூரி பேராசிரியர்களுக்கு புதுடெல்லியில் உள்ள பல்கலைக்கழக மானியக் குழுவின் பரிந்துரையின்படி நாட்டின் மற்ற மாநிலங்களில் நடைமுறையில் உள்ள பணி மேம்பாட்டு திட்டம் மூலமாக பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும். ஆனால் இதற்கான கோப்புகள் புதுவை அரசின் உயர்கல்வித்துறையில் 15 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. எனவே கல்லூரி பேராசிரியர்கள் தங்களுக்கு நியாயமாக வழங்கப்பட வேண்டிய பதவி உயர்வை அரசு மிகவும் தாமதப்படுத்துவது மிகுந்த வேதனை மற்றும் மன உளைச்சலை அளிப்பதாக தெரிவித்துள்ளனர். பதவி உயர்வு வழங்காததால் பாதிக்கப்பட்டுள்ள ஏராளமான கல்லூரி உதவி பேராசிரியர்கள் முழு தகுதி இருந்தும் இணை பேராசிரியர்களாக உரிய பதவி உயர்வு பெறாமல் ஓய்வு பெற்றுள்ளனர். சிலர் ஓய்வு பெற்ற பிறகும் ஓய்வூதிய பலன்களை பெற முடியாமல் இறந்துவிட்டதாகவும் வருங்காலங்களிலும் இதே பிரச்சனை தொடரும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. வருங்காலங்களிலும் இதே பிரச்சனை தொடரும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த போராட்டத்தை கருத்தில் கொண்டு அரசு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும், தீர்வு கிடைக்காமல் போனால் போராட்டம் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் வாய்ப்பும் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பினர் ஆதரவு தெரிவித்துள்ளனர்.
Of Arignar Anna Government Arts College have come in support of us. On behalf of the teachers, I welcome them all and I really appreciate their for the teachers. You are all welcome, dear students. So, I hope you all understand. உங்களுக்கு எல்லாரும் நமக்கு தோழமையாக வந்திருக்கிறார். அவர்களை
எங்களுடைய பதவி உயர்வுக்காகவும் ஊதிய உயர்வுக்காகவும் நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். 2002 இருந்து UPSCயால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பேராசிரியர்கள் தான் நாங்கள். அதில் இருந்து உள்ள பேராசிரியர்கள் எல்லாரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். குறைந்தது 12 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும். ஆனால் அது கொடுக்கல. 2017 எடுத்த கோப்புகள் எல்லாமே அப்படியே வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு 7-8 வருஷம் ஆச்சு, எதையும் சரிபார்க்கல, அதை திருப்பி அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. வருடத்துக்கு 2 முறை CAS என்று சொல்லக்கூடிய அந்த கோப்புகள் சரிபார்ப்பது என்பது வருடத்துக்கு 2 முறை செய்ய வேண்டும். அது இதுவரை செய்யவில்லை. இதனால எங்களுடைய நாங்கள் மாணாக்கருக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு அடையாமல் நாங்கள் ஒரு 2022 ஒரு முறை போராட்டம் நடத்தினோம். அதன் சார்பாக ஒரு கிரேடு மட்டும் கொடுத்தாங்க, ஒரு ஊதிய உயர்வு. அதுக்கப்புறமா அதுக்கடுத்து 2 ஊதிய உயர்வுகள் இருக்குது, அது இதுவரையும் அவங்க பார்க்கல. அதற்காக எங்களுடைய இப்போ வந்து எல்லாருமே வந்து ப்ரொமோஷன் இருந்தாதான் வெளியில உள்ள கல்லூரிகளுக்கோ யூனிவர்சிட்டிகளுக்கோ போக முடியும். அதுவும் எங்களால் போக முடியல. எங்களுடைய ஜூனியர்ஸ் எல்லாருமே வந்து பதவி உயர்வுல இருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் சரி, கேரளா, ஆந்திரா போன்ற இடங்கள்ல. ஆனால் எங்களுடைய பாண்டிச்சேரியில மட்டும் எந்தவித ப்ரொமோஷனும் கொடுக்கப்படவில்லை. அதை கண்டித்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். உள்ளிருப்பு போராட்டமாக ஒரு 12 நாட்கள் நாங்கள் பாண்டிச்சேரியில் இருக்கிறோம். இன்னைக்கு வந்து இங்கே ஒரு உண்ணாவிரத போராட்டமாக மேற்கொண்டு இருக்கிறோம்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் உள்ள குளறுபடிகளை கண்டித்து தவெகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் தற்போது நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகளில் பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாகவும் சாதாரண மக்களுக்கு இந்த நடைமுறை புரியாமல் சிரமத்திற்கு உள்ளாவதை கண்டித்தும் SIR-ஐ எளிமைப்படுத்த வலியுறுத்தியும் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாவட்ட தலைவர் வளந்தான் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இதனை எளிமைப்படுத்த வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரியை தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம். எண்ணிக்கை ஜீரோ, வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ. யாரோ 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 எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ, எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ. எங்கள் வாக்கு போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்.
போராட்டம், குழப்பாதே குழப்பாதே
குழப்பாதே குழப்பாதே, வாக்காளரை குழப்பாதே.
வாக்காளரை குழப்பாதே, வாக்குரிமையை விடமாட்டோம்.
எளிமையாக்கு எளிமையாக்கு, SIR எளிமையாக்கு.
SIR எளிமையாக்கு, உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து,
உறுதிப்படுத்து உறுதிப்படுத்து, வாக்குரிமையை உறுதிப்படுத்து.
வாக்குரிமையை உறுதிப்படுத்து, விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம், எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்,
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம். எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம்.
காரைக்கால் தாயிரா பள்ளியில் வருடாந்திர கந்தூரி விழாவை முன்னிட்டு சைனுல்லா குதிரை என்னும் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்கால் மைதீன் பள்ளியில் அமைந்துள்ள ஹஸ்ரத் சுல்தானுல் ஆரிப் சையது அகமது கபீர் ரிபாய் ஆண்டகை அவர்களின் நினைவை போற்றும் வகையில் ஆண்டுதோறும் சைனுல்லா குதிரை என்னும் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். அதேபோன்று இந்த வருடமும் கொடியேற்றும் நிகழ்ச்சி கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றுடன் விழா துவங்கியது. இந்த கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சைனுல்லா குதிரை எனும் கொடி ஊர்வலம் தர்கா சருப்பிலிருந்து புறப்பட்டு நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பின்னர் இரவு 9 மணி அளவில் தர்கா வளாகம் வந்தடைந்தது. பின்னர் தாயிரா பள்ளியின் ஒருங்கிணைப்பாளர் சர்க்குரு மௌலானா அவர்களின் நீண்ட துவாவுக்கு பின்னர் சைனுல்லா குதிரை எனும் கொடியேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரியின் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வு விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு PRN Thirumurugan, தெற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் MH Nazim, Niravi Thirupattinam தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன், முன்னாள் சபாநாயகர் AV Subramanian, MOH Basheer Babu, Ansari Babu உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தாயிரா பள்ளியின் ஆஸ்தான பாடகர் அழியா மரைக்காயர் அவர்களின் இஸ்லாமிய இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது.
தந்த சீர் மிகுந்த முறையிலே எடுத்து காட்டி எடுத்து காட்டி புனிதமாக எடுத்து காட்டி புனிதமாக.
எங்கள் அருமை ஆரிஃப் நாயகமே, இணை இல்லாத அருவின் உருவே, இணை இல்லாத அருவின் உருவே, ஹிந்து முஸ்லீம் போற்றும் குருவே, ஹிந்து முஸ்லீம் போற்றும் குருவே, அணையா விளக்கே, அணையா விளக்கே, ஆரிஃபு நாயகமே, மர்ஹபா மர்ஹபா மர்ஹபா.
بفضل بركة قادر ولي قدس الله سره العزيز رضي الله تعالى عنه. اللهم بلغ مرادنا وحسن مقصودنا ويسر أمورنا. مرحبا يا نور العين، مرحبا مرحبا نبي، مرحبا مرحبا يا سيدي يا
இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது. வணக்கம்.